மஞ்சள் பூசணிக்காய் பொரியல் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு பூசணிக்காயை நல்லா பொடியாக கட் பண்ணிக்கிட்டேன். ஸ்டவ்வில் ஒரு கடாயை வச்சு எண்ணெய் ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்திருக்கேன். மெ காஞ்ச மிளகாய், வர மிளகாய், கடுகு, பெரிய வெங்காயம் எல்லாம் சேர்த்துக்கிட்டேன். கருவேப்பிலை, பெருங்காயத்தூள் எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிக்கிட்டு கட் பண்ண பூசணிக்காயும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ மூ மஞ்சத்தூள், உப்பு எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். அப்பப்போ எடுத்து கலந்து விட்டுக்கலாம். இப்போது ஒரு கை தண்ணி மட்டும் சேர்த்து நல்லா கலந்து விட்டு ஒரு பத்து நிமிஷம் சிம்மில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ பூசணிக்காய் நல்லா வெந்துருச்சு. இப்போ இதோடு நம்ம வெல்லம் சேர்த்துக்கலாம். இல்லைனா சர்க்கரை, இல்லைனா நாட்டு சர்க்கரை எல்லாமே எது வேணுமோ அதை சேர்த்துக்கலாம். மல்லி இலை தூவி எடுத்துக்கலாம். பொரியல் ரெடி ஆயிடுச்சு.